நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரியில் ஏசி மெக்கானிக் சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது நவம்பர் நாலு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரியில் ஏசி மெக்கானிக் பயிலும் மாணவர்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது இம்முகாம் சுரேஷ் பிரபாகர் கல்லூரி முதல்வர் தலைமையில் நடைபெற்றது துறைப்பாண்டி மேனேஜிங் டைரக்டர் ஏடிஆர் ஏர் கண்டிஷனிங் ரெஃப்ரிஜிரேட்டர் மற்றும் சுதன் கலந்து கொண்டனர் பயிற்சி மாணவர்களுக்கு ரியலன்ஸ் டிஜிட்டல் ஏசி பயிற்சிகளை பற்றி விளக்கமாக மாணவர்களிடம் எடுத்து கூறினர் பயிற்சி திறமையாக முடித்த மாணவர்களுக்கு தக்க சம்பளம் மற்றும் கம்பெனி சான்றிதழ்கள் வழங்கப்படும் என தெரிவித்தனர் கல்லூரி ஆசிரியர்கள் சிவனேசன் சதாம் ஹுசைன் சதக் ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர் कैरियर वो लेकेरियर बांदा होगा आह पुर्पोदयों सेवंग दस्ती पुलाव मैं ऑफलाइन से ज़िला में एस एस पी जी ஒல்டாஸில் வந்து அப்ளைன்சஸ் என்னென்னா ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் ஏசி இருக்குது ரிலையன்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகிரிலையுமே இருக்குது ரிலையன்ஸில் எல்லாமே ஓவராலாக இருக்குது நம்ம எல்லா ப்ராடக்ட்டுமே சர்வீஸ் பண்ணுவோம் நம்ம ஆஃபீஸ் வந்து நாகப்பன் கண்டாக்டர் இருக்கல வாட்டர் டேங்கர் அதாவது கிடைச்சி அந்த அங்கெல்லாம் இல்லை மெயின் ரோட்ல நான் சொல்லுவது நாகப்பன் கண்டாக்டர்ன்றது வாட்டர் டேங்க் சேனிங்கில் இருக்கும் அதுலேருந்து உள்ள மெருவர் சந்தை போக முடியாது என்ன மாதிரி வீடு தான் மூணு மாசத்துல கற்றுக்கலாம்னு எங்களோட நான் நீங்கள் போற சர்வீஸ் இன்ஜினியரும் தான் இருப்பாங்க நம்மகிட்ட இருந்தால் ஒரு தொழில் கற்றுக்கலாம் அடுத்து மோட்டிவேஷன் தான் அதிகமாக இருக்குமே நீங்கள் போய் நீங்கள் ஜாலியாக போறதுக்கு வேலைக்கு போக முடியாது கஸ்டமருக்குன்னா ஜெனுனா நான் போறாங்கன்னா எப்படி இருப்பாங்க அது பார்த்தா தெரியும் நம்ம ஃபீல்டுக்கு போகிறேன் போகும்போது தான் அந்த இன்சென்டிவ் இப்போ ஒரு கேட்டகிரில ஒருத்தவங்களாம் இன்ன வரைக்கும் ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம் கூட இருக்கார் ஆனால் நம்ம கம்பெனியில் இல்லை வேர்ல்பூலில் இருக்கார் ஆசை ரெண்டு லட்சம் ரூபா அங்கேரு நம்ம கம்பெனியில் அதிகபட்சம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் நாற்பது ரூபா ப்ளவு கல்லில் கொடுக்குறோம் ஆனால் அவங்க அந்தளவுக்கு காலைலேருந்துருச்சோன்னா வேலை வேலை அவங்க அவங்களுக்கு கொடுத்தவரை கரெக்டாக பார்த்து அவங்களுக்கு ஏற்ற அந்த இன்சென்டிவியூ வேலை பார்க்கலாம் எந்த கம்பெனியுமே இப்போ எடுத்துடனும் சேலரி கொடுக்க மாட்டாங்க நார்மலாக நம்ம நீங்கள் இங்கே ஆலோவர் தமிழ்நாட்டில் எந்த கம்பெனியுமே ஃபிக்ஸட் செர்டிஃபிகேட் ஆனால் நம்ம வந்து ஃபிக்சர் செட்டிங் கொடுக்குறோம் ப்ளஸ் இன்சென்டிவும் கொடுக்கலாம் அதனால் உங்களோட வேலை பார்க்குற கான்செப்டை கொடுத்தா சேல்ரி ஃபுல்லாக இப்போ நம்மளுக்கு சிவகங்கை ரூம் இருக்கு சிவங்க லோக்கல்லையும் ரூம் இருக்குது ஆஃபீஸ் இருக்கு நாங்கள் ஒரே ஏரியாவில் இருக்கோம் அதை மாற்றி மாற்றி தான் பண்ணுவோம் ஒரே தான் இருக்காங்க நம்மளுக்கு வெண்டார வேலை பார்க்குறோம் அந்த மாதிரி தொழில் தொழில் கொடுக்கிறதுக்கு தான் மெயினாக போகலாம் அது அந்த கான்செப்ட் தான் மூணு மைண்டில் மைண்டில் வச்சுக்கோங்க நீங்கள் மூணு மாதத்தில் நாலு நாள் மருந்தான் நீங்கள் அது சண்டே வேணா எடுத்துக்கோங்க மற்ற நாள் எடுத்துக்கோங்க நம்மளுக்கு சண்டே ஆஃபீஸ் உண்டு ஒரு ஃபிஃப்டின்னா யோகப்பேட்டை காயில் கம்ப்ரஸரு கண்டென்சரு எக்ஸ்பென்சர் டிவைஸு ரயில்வே ஒலிப்பு இதை வச்சு தான் போடுவோம் இது பேசிக்காக நீங்கள் பார்த்துருப்பீங்க இங்கே ஃபீல்டுக்கு போய் கற்றுக்கிறது நிறைய இருக்கும் இப்போ ஏசியில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கண்டென்சர் கம்ப்ரஸரு அது ஒரு கெப்பாசிட்டி வந்தால் தான் ஓடும் ஃபேன் மோட்ரு போகணும் இது இது என்ன ஹை ப்ரெஷர் ஐட்டம் ப்ரெஷர் என்ன ரெடிஃபை பண்ணணும் லோ பிரஷர் லோ டெம்பரேச்சர் என்ன ரெட்டிஃபை பண்ணணும் இதை தான் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க நீங்கள் ஃபீட்ல போய் இன்னும் நிறையா பேர்